Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Matthew four six. He shall give His angels charge over you. So இந்த வேர்ஸ் வந்து காட் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து ஹெவனில் இருக்க ஏஞ்சல்ஸ் வந்து நம்மளை வந்து ஒரு வாட்சில் வந்து வச்சுக்க வந்து சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு விஷயமே காட் தெரியாம வந்து பண்ணவே வந்து முடியாது. ஒரு சிசிடிவி கேமரா எப்படி நம்மளை வந்து அதை செட் பண்ணால் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குமோ, அதே மாதிரி twenty four hour by seven வந்து காட் வந்து நம்மளை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வந்திருப்பார். நம்ம வந்து இருட்டில் என்ன பண்ணாலும் சரி, இல்லை வந்து காலைல என்ன பண்ணாலும் சரி, எல்லாருக்கிட்டேயும் மறைஞ்சிட்டு என்ன பண்ணாலும் சரி, காடுக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து தெரியும். நம்ம வந்து காட் கிட்ட வந்து எதுவுமே வந்து ஹைட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன வந்து பண்ணோன்னா வந்து நம்ம வந்து நான் எல்லாருக்கிட்டையும் ஒளிஞ்சு போய் பண்ணுறதுனால காடுக்குமே வந்து தெரியாது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து சொல்லிட்டு வந்து தப்பான விஷயத்த வந்து பண்ணக்கூடாது. எப்பவுமே எந்த ஒரு தப்பான விஷயத்தையுமே நம்ம பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், காட் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையான பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் ஹாப்பினஸை வந்து அள்ளி அள்ளி வந்து நமக்கு வந்து கொடுத்து நம்ம வந்து ஆசீர்வாதமாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா எந்த ஒரு தப்புமே எங்களோட வாழ்க்கையில் வந்து பண்ணாமல் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வாதம் ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.